நீங்கள் செய்யும் நல்லவற்றுக்கு உங்களின் நெருங்கியவர்களிடம் கூட பாராட்டை எதிர்பார்க்காதீர்கள். தொடர்ந்து நன்மையை செய்யுங்கள். லட்சங்களும் கோடிகளும் மட்டும் மகிழ்ச்சியை தந்துவிடாது. உங்களை சுற்றியுள்ள ஒவ்வொரு சின்னஞ்சிறு விஷயங்களிலும் மகிழ்ச்சி உள்ளது. தனிமையை மிக சரியாக பயன்படுத்தினால் உயர்ந்த குணங்கள் உள்ளவராகலாம். பணம் அதை பயன்படுத்துபவர்களை பொறுத்து அதன் குணம் மாறும். உண்மையான உழைப்பிற்கு ஒரு நாள் உயர்வு நிச்சயம். உழைப்பை உரமாக்கி வெற்றியை நமதாக்குவோம். சிறந்தது கிடைக்க சில காலம் எடுக்கும். உழைக்க தயாரென்றால் உன்னை வீழ்த்த உலகில் யாருமில்லை. அற்புதம் தானாக ஏற்படுவதல்ல, வெற்றியை எதிர்பார்த்து உழைப்பவன் உருவாக்குபவை. எல்லாமே சாதகமாக இருக்காது, நீயே சாத்தியமாக்கிக் கொள். கடமையில் கண்ணாயிரு, முடிவுகள் முத்தாக வெளிப்படும். தாழ்ந்து போகிற எந்த ஒன்றும் ஒரு நாள் உயர்ந்தே தீரும். சிறந்தது கிடைக்க சில நேரம் காத்திருக்க வேண்டி வரும். குடும்பம், உறவுகள், நண்பர்கள், சமூகம் இவர்களை விட்டுவிட்டு பணத்தை மட்டும் வைத்து என்ன செய்ய போகிறாய்? தேடித் திரிபவனுக்கு கிடைக்காத பெரும் பொக்கிஷம் நிம்மதி. எல்லா துன்பத்திற்கும் பின்னாலும் நிச்சயம் ஒரு இன்பம் இருக்கும். எனக்கு எனக்கு என்று வாழ்ந்தால் ஒரு நாள் உன்னை எட்டி பார்க்க கூட யாரும் இருக்க மாட்டார்கள். அடுத்தவன் வயிறும் நிரம்ப வேண்டும் என்று நினைத்து உழை, உடம்பில் ஒரு தனித்தெம்பு வரும். அழகென்பது முகத்தில் அல்ல, அகத்தில். தான் மட்டும் வளராமல் தன்னை சுற்றி உள்ளவர்களையும் வளர்ப்பவனே தலைவன். உறவென்பது உத்வேகம் தரணும். பிறரை வீழ்த்திதான் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என அவசியம் இல்லை. அதற்கு நீங்கள் தோற்று போகலாம்.